annamalai சொன்ன அந்த வார்த்தை, சரண்டரான தமிழக அரசு, அந்த பயம் இருக்கணும். ஆவடி சரஸ்வதி நகரில் பாதாள சாக்கடை அடைப்பை சரி செய்யும் பணியில் ஒப்பந்த ஊழியர்கள் நான்கு பேர் ஈடுபட்டனர். சாக்கடைக்குள் இறங்கி சரி செய்யும் போது இருபத்தைந்து வயதுடைய கோபிநாத்துக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. மூச்சு திணறலால் மேலே ஏற முடியாமல் அவஸ்தைப்பட்டுள்ளார். பின் விஷவாயு தாக்கி பாதாள சாக்கடைக்குள் மயங்கி விழுந்துள்ளார். மயங்கி விழுந்த அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். ஆனால் கொண்டு செல்லும் வழியிலேயே பரிதாபமாக அவர் உயிரிழந்துள்ளார். இந்த செய்தி தமிழகத்தையே உலுக்கியுள்ளது. உடனடியாக இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடந்த வாரம் கடலூரில் அடிப்படை பாதுகாப்பு உபகரணங்கள் கூட வழங்காமல் தூய்மை பணியாளர்களை பாதாள சாக்கடைக்குள் இறங்கி சுத்தம் செய்ய வைத்ததற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தோம். ஆனால் அதன் பின்னரும் திமுக அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்யாததால் மீண்டும் ஒரு உயிர் பறிபோயுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்காமல் ஊழியர்களின் உயிரிழப்புகளுக்கு காரணமான ஒப்பந்ததாரர்கள் மீது அம்மாநில அரசு சட்ட நடவடிக்கை மேற்கொண்டது. ஆனால் தமிழகத்தில் நாட்டிலேயே அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டும் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்காத ஒப்பந்ததாரர்கள் மீது நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. தமிழகத்தில் பாதாள சாக்கடை கழிவுநீர் அகற்றும் பணியில் உயிரிழப்புகள் தொடர்ந்தாலும் திமுக அரசு எந்த கவலையும் இல்லாமல் அவற்றை தடுக்க எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாமல் இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக தூய்மை பணியில் ஈடுபடும் அனைத்து ஊழியர்களுக்கும் போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், தற்போது உயிரிழந்துள்ள ஊழியர் குடும்பத்துக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி முப்பது லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று பதிவை தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டார். மேலும் இந்த சம்பவம் குறித்து பல தலித் இயக்கங்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் தமிழக அரசை நோக்கி கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்நிலையில் உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு அரசு சார்பில் முப்பது லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டது. காசோலையை முன்னாள் அமைச்சர் நாசர் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு வழங்கினார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் கழிவுநீர் சுத்தம் செய்யும் போது தொழிலாளர்கள் உயிரிழந்தால் அவர்களது குடும்பத்தினருக்கு குறைந்தபட்சம் முப்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் மாநில அரசுகளுக்கு உத்தரவிட்டது. இதைத்தான் அண்ணாமலையும் சுட்டிக்காட்டி முப்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வேண்டும் என்று பதிவு செய்தார். தற்போது அரசும் முப்பது லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கியது கவனிக்கத்தக்கது. இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் பாதாள சாக்கடை சுத்தம் செய்பவர்கள் இறப்பதும் அதிகம் என்று பல தரவுகள் சொல்கின்றன. சமூக நீதி மண், பெரியார் மண் என்று ஒப்புக்கு அரசியல் செய்தவர்களின் லட்சணத்தையும் எடுத்துக்காட்டும் விதமாக அந்த தரவு இருக்கிறது. இந்நிலையில் இந்த அவல நிலையை அரசு விரைந்து சரி செய்யாதது ஏன்? ஊழியர்களுக்கும் போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்காதது ஏன்? இதற்கு முன் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான ஒப்பந்ததாரர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்ற கேள்விகளுக்கு அரசு பதில் சொல்ல வேண்டும் என அனைவரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.